ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னா, பாப்பாவோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இவ்வளோ இதுவும் பாப்பாக்குள்ள ட்ரெஸ் தான் இருக்குது, எங்கள் ட்ரெஸ் எதுவும் இல்லை. ஆனால் பாப்பாவுக்கு நான் எதுவுமே போட்டதில்லை. இதில் இருக்கிறது ஃபுல்லுமே போடாத ட்ரெஸ் தான் இருக்குது. போடாத ட்ரெஸ்னால் வந்து பாப்பாவுக்கு வந்து எல்லாமே பெரிய சைஸாக இருக்குது. பாப்பா குட்டியாக இருக்கா, ஆனால் இப்போ ட்ரெஸ் எல்லாம் பெருசாக இருக்குது. அதனால் அவள் வளர்ந்ததுக்கப்புறம் போடலான்னு வச்சுருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸை தான் இப்போ உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ போடுற ட்ரெஸ்லாம், இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நான் தனியாக வச்சுருக்கேன். அதை வந்து நான் அடுத்த பின்னால் காமிக்கலாம். என்னம்மா பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தேன், பாப்பா முழிச்சிட்டாங்க. ஓகே, பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ட்ரெஸ் வந்து நான் பாப்பாவுக்கு போட்டு விட்ருக்கேன். ஆல்ரெடி போட்டு விட்ட ட்ரெஸ்ஸும் இருக்கேன், நான் ஒரு டைம் போட்டிருப்பேன் அந்த மாதிரி தான். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் நல்லா இருக்குல்ல? எனக்கு போட்டா எனக்கு சேராது. இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு போட்டு விட்ருக்கேன். சரி பார்க்கலாம். ஆனால் அதிகமாக போட்டிருக்க மாட்டேன், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு டைம் போட்டிருப்பேன், அவ்வளோதான். அடுத்தது வந்து இந்த ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் எங்கள் மைனி, எங்கள் ரிலேட்டிவ், என் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ் அவங்க சைட்லேருந்து வந்த ட்ரெஸ் தான் இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் இன்னொரு ட்ரெஸ் இருக்குது, அதுவும் ஒரே ஒருத்தங்க வாங்கி கொடுத்தாங்க. இது இருக்கா? அப்புறமா அது இதில் ஆ இந்த ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் வந்து இந்த வாட்டி பாப்பாவோட ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. இந்த இது பாப்பாவுக்கு ரொ போட்டுட்ருக்கேன். ரொம்பவே க்யூட்டாக இருந்தா பாப்பா. அது அதுக்கான ஃபோட்டோஸ் கூட நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். சேனலில் கம்யூனிட்டி பாக்ஸில் பாருங்கள், இருக்கும். க்யூட்டாக இருப்பாள் இந்த ட்ரெஸ்ஸில் பாப்பா. நல்லா இருக்குல்ல? இப்படி வச்சா எனக்கே போட்ட மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா இந்த கவுன். இந்த கவுன் வந்து ரீசண்டாக எங்கள் சித்தி வீட்டு திருவிழாக்கு போனோம்ல, அப்போது எங்கள் சித்தி வாங்கி கொடுத்த ட்ரெஸ். எங்கள் அதாவது எப்படி சொல்கிறது, அவங்க சித்தியான்னு சொல்லிக்கலாம், எங்கள் சித்தின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இது வந்து என்னோ எங்கள் சித்தி இருக்காங்கல்ல, நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க எங்கள் சித்தியை. அந்த சித்தி வாங்கி கொடுத்தது தான். ஆனால் செலெக்ஷன் வந்து அவங்க சித்தி, என் தங்கச்சி தான் செலக்ட் பண்ணியிருக்கா. நல்லா இருக்கா? இந்த ட்ரெஸ் நானும் பாப்பாவுக்கு போட்டு விடல, இது கொஞ்சம் லாங்காக இருக்குல்லையா, அதனால் வச்சு போடலான்னு வச்சுருக்கேன். அடுத்த ட்ரெஸ் பார்க்கலாமா? இது வந்து ட்ரெஸ் கிடையாது, பாப்பாவோட மங்கி குல்லா.
பாப்பாவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் உள்ளக்க வச்சுட்டேன். பாப்பாவோட டவல் இது வந்து நான் நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கேன், இதில் வச்சுருக்கேன். இது வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்கல்ல, அந்த அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும்ல அந்த டவல். இந்த டவல் பாப்பா பிறந்தப்போ டவல் கிடையாது, ட்ரை டவல்னு நினைக்கேன். பாப்பா யூரின் போனால் அதை வந்து ஸ்டோர் பண்ணுவோம்ல அந்த டவல் இது வந்துட்டு. அப்புறமா இதெல்லாம் பாப்பா பிறந்தப்போ பாப்பாவுக்கு யூஸ் பண்ண துணி தான் இருக்குது. அப்புறமா இதில் என்ன இருக்குது? ஆ நான் சொன்னேன் இல்லையா, இங்கே ஹஸ்பண்ட் வீட்டு ரிலேட்டிவில் ஒரு அக்கா வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு மைனி மரம் வரும். எங்கள் மைனி வந்து இந்த ட்ரெஸ்ஸும் அந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அந்த ப்ளூ கலரும் இந்த ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டாங்க. இது நான் போடல, அது நான் போட்டிருக்கேன். ஆனால் இது நான் இன்னும் போட்டு பார்க்கல பாப்பாக்கு. நல்லா இருக்குல்ல? அடுத்தால இந்த க்ரீன் கலர் இந்த ட்ரெஸ் வந்து அழகாக நல்லா க்யூட்டாக இருக்குது. இது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா எங்கள் சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட சித்தி வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான். ஆனால் நான் இன்னும் போட்டு பார்க்கலை. நல்லா இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குது. இந்த இதுக்குள்ளெல்லாம் நல்லா பபுள்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல? இதுவும் நான் இன்னும் பாப்பாவுக்கு போடல. போடும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் பாப்பா கொஞ்சம் வளர்ந்துட்டானா போட்டோன்னா சூப்பராக இருக்கும். அப்போ பார்க்கலாம், போட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கான்னு. அப்புறமா இந்த இதில் இந்த ட்ரெஸ் வந்து நானும் பாப்பாவுக்கு போடவே இல்லை. நல்லா இருக்கா? நல்லா வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கா? இது வந்து சென்னையிலேருந்து வந்த ட்ரெஸ். எங்கள் மாமா, எங்கள் தாய் மாமா வாங்கி இருக்காங்கல்ல, எங்கள் அத்தையோட செலெக்ஷன். எங்கள் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அத்தை நீங்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் நானும் பாப்பாவுக்கு போடவே இல்லை. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆனால் நல்லா லாங்காக இருக்குது. பாப்பாவுக்கு வச்சு போட்டுறேன். போடும்போது பாருங்கள், போடும்போது கண்டிப்பாக வீடியோ போடுறேன், நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இது வந்து பாப்பாவுக்கு இந்த இருக்குல்ல, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்களா பொங்கல் ட்ரெஸ், இதுக்கு மேட்சாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸோடு சேர்த்து வச்சுருந்தேன். கீழே வந்துட்டு நான் போட்டு இதெல்லாம் போட்டு நான் ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். அப்புறமா ஆ இந்த பாவாடை சட்டை, இந்த சட்டை பாவாடை இது வந்து இன்னும் பாப்பாவுக்கு நான் போடலை. கொஞ்சம் வளர்த்தியாக இருக்குது. இன்னும் லேசாக இன்னும் கொஞ்சம் பாப்பா வளர்ந்தான்னா பாப்பாவுக்கு போட்டுடலாம். இது யார் வாங்கி கொடுத்தான்னா எங்கள் அத்தான், அக்கா அத்தான் தான், என் அக்காவும் அத்தாவும் தான் வாங்கி கொடுத்தாங்க. அதுனா எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு ரிலேட்டிவில் அக்காவும் அத்தானும் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் இந்த ட்ரெஸ். இது நான் இன்னும் பாப்பாவுக்கு போடல, போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த டவல் இந்த டவல் வந்து நான் பாப்பாவுக்கு வாங்கவே இல்லை. இது யாரோட டவல்னா வந்து இவங்க டேடியோட டவல். இவங்க டேடி வந்து குட்டியாக இருக்கும்போது அவங்க மம்மி வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு யூஸ் பண்ண டவலை அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க. பரவாயில்ல, இல்லை யாரெல்லாம் இந்த மாதிரி வைப்பாங்கன்னு தெரியாது. நான்லாம் வைப்பேனான்னு தெரில. நான் வைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், வைக்க முடியுதான்னு பார்ப்போம். அந்த டவல் தான் பாப்பாவுக்கு நான் யூஸ் பண்ணல. ஆனால் இருந்தாலும் சரி நம்ம ஹஸ்பண்ட் யூஸ் நம்ம ஹஸ்பண்டு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது யூஸ் பண்ண டவல் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஏன் இது வந்து பாப்பாவுக்கு தொட்டில் வேட்டி கட்டினேன்ல, அது ஆல்ரெடி இதில் கிடக்கல. அந்த வேட்டியும் இந்த வேட்டியும் மாற்றி மாற்றி கட்டுவேன். இப்போ பாப்பாவை தொட்டிலில் படுக்க வைக்கிறதுல என்னதோ அது அப்படி உள்ள வச்சுட்டேன். அப்புறமா ஆ இந்த கவுன் நல்லா காட்டன், பாப்பாவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கவுன் வந்து யார் வாங்கி கொடுத்ததுன்னா எங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அண்ணன். நான் வந்து இதுக்கு முன்னால் வந்து ஒரு ஃபேன்சி கடையில் வேலை பார்த்தேன். அந்த கடையில் உள்ள அண்ணன் தான் இப்போ எங்கள் சித்தி அந்த கடையில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த கடையில் உள்ள அண்ணன், அந்த ஓனர், அந்த அண்ணன் தான் இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாக்காக கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தாங்க. க்யூட்டாக இருக்கா. நான் நான் இன்னும் பாப்பாவுக்கு போடலை, போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல, சிம்பிளாக க்யூட்டாக இருக்குது. ம் இந்த ட்ரெஸ்ஸும் இன்னொன்று யூஸ் பண்ணிட்டேன். இது கூட வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸும் வந்துருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை நான் அப்புறமா காமிக்கேன். இது யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வீட்டு ரிலேட்டிவில் தான் வந்து ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. அவங்க யார், அவங்க என்ன அண்ணன் தான் கூப்பிடுவேன் அவங்கள. பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரெஸ் வந்து நான் ஒரு தடவை தான் பாப்பாவுக்கு போட்டு விட்ருக்கேன். அதுக்கப்புறம் போட்டு விடல. சரி இருக்கட்டும், கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கேன். இன்னொரு ட்ரெஸ் இது கூட சேர்ந்து கொடுத்தாங்க. அது வந்து நான் போட்டேன் பாப்பாவுக்கு, எப்போவுமே போடுவேன். அதை நான் அப்புறமா காமிக்கேன். ம் இந்த ட்ரெஸ், இந்த பாவாடை சட்டை வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. கிறிஸ்மஸ்க்கு வந்து பாப்பாக்குன்னு வாங்கினோம். பாப்பாவுக்கு கிறிஸ்மஸ்க்கு கொலுசு எடுக்க போனோம்ல, அப்போ வந்து பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் பார்க்கலான்னு சொல்லி போனோம். அப்போ வாங்கினது பாவாடை சட்டை தான் இது. இது வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு மட்டும் ஒரு தடவை மட்டும் போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் போட்டு விடல. நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன பாப்பாவுக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பாப்பா வந்து பாப்பா வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா பாப்பாவுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்க. பா இந்த பாவாடையில் பாருங்க, நல்லா எவ்வளோ க்யூட்டாக பட்டர்ஃப்ளை மாதிரி மாட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. போட்டு போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். போட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து எல்லா ட்ரெஸ்ஸையுமே நான் பாப்பாவுக்கு போட்டு விட்டேன்னா ஃபோட்டோ எடுத்து கம்யூனிட்டி பாக்ஸில் கண்டிப்பாக வைப்பேன். அப்போ பார்க்கலாம்.
ஆ இதுவும் எங்கள் சென்னையிலேருந்து வந்தது தான். சென்னையில் எங்கள் மாமா, எங்கள் அத்தை மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான். இதுவும் இதே சேம் கலரில் இந்த இருக்குல்ல, இந்த பிங்க் கலரும் இந்த பீச் கலரும், இந்த ரெண்டு கலரும் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் எப்படா பாப்பாவுக்கு போடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைய பாருங்க, நான் இங்கேருந்து ஒவ்வொன்றையாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இது உருட்டிகிட்டு இருக்கு. இந்தா இதை இதை எடுத்து வச்சுக்கோ. விளாடு. இது எப்போ போடுவோன்னு பார்த்துட்டு இருக்கேன். போடும், சீக்கிரமாக வளர்ந்துட்டானே போடலாம். பாப்பா ஸ்லோவாக ஒல்லியாக இருக்காங்களா, அதனால இன்னும் போடல. இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்போ பாப்பாவுக்கு போட்டு அழகு பார்க்கலான்ட்டு இருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் பண்ணுற மாதிரி ஃபேன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிளாக் கலர் ஷூட் மாதிரி இருக்குல்ல, நைட் ஷூட் மாதிரி பாப்பாக்கு. Black colour, green colour, yellow colour, dark green colour அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது. ஆ இதுவும் எங்கள் மாமா வாங்கி கொடுத்தது தான். நான் இது எங்கள் இது வந்து இல்லை, இது வந்து எங்கள் அத்தை இருக்காங்கள்ல, அவங்க வீட்டு ஓனர் வாங்கி கொடுத்தது. எங்கள் அத்தை வீடு இருக்குல்ல, அவங்க அந்த வீட்டு ஓனர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான். நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு ஒருக்கா போட்டு பார்த்தேன். ஆனால் பாப்பாவுக்கு ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஒரு வேளை பாப்பாவுக்கு வந்து நல்லா வ வளர்ந்ததுக்கப்புறம் போட்டோம்னா நல்லா க்யூட்டாக இருக்கும். நல்லா இருக்கு. ஆனால் கிளாத்லாம் நல்லா போடுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் எங்கே தூக்கி போட்டேன்? எங்கடி தூக்கி போட்டேன்? இந்த ஜட்டி வந்து பாப்பாவுக்கு நான் வந்து இங்கே தான் வாங்கினேன், நான் தான் வாங்கினேன். போடணுன்னு வாங்கினேன். இப்போ தான் அவளுக்கு நான் வாங்கும்போது வந்து ரொம்ப அவளுக்கு பெருசாக இருந்துச்சா, அதனால் உள்ளக்க வச்சுட்டேன். ஆனால் இப்போ கரெக்டாக இருக்கும். இனி போட்டு விடுவேன். உள்ளக்க இருக்குது. சரி, தேவைப்படும் போது எடுத்துக்கலான்னு பார்த்தேன். மொத்தம் அஞ்சு இது. அஞ்சு இது எவ்வளோன்னு எடுத்தேன்? அஞ்சு இது நூறுரூவான்னு எடுத்தேன். அஞ்சு ஆறா மூணு நாலு அஞ்சு ஆறு பீஸ் நூறுரூவான்னு எடுத்தேன். ம் இது வந்து இதுவும் சென்னையிலேருந்து எங்கள் மாமா அத்தை மாமா வாங்கி கொடுத்தது தான். நல்லா இருக்கா? லாங்காக இருக்குது. நான் இது ஒரு நாள் போட்டதில்லை பாப்பாவுக்கு. போடும்போது பார்க்கலாம். நிறைய ட்ரெஸ் வந்து நான் பாப்பாவுக்கு எப்படா போடுவோம், எப்போ இந்த ட்ரெஸ்ஸில் பாப்பா எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எப்போ போடுறோமோ தெரில, போடும். பேட்டிக்குள்ளே ஏறி உட்காந்துக்கிட்டா, உள்ளக்க ஏறி உட்காந்துக்கிட்டே என்ன பாருங்க, இது பண்ணுற சேட்டையை பாருங்க. நான் உள்ளக்க ஒன்றா எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன், உள்ளக்க போய் உட்காந்துக்கிட்டாச்சு.
இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து நீங்கள் நிறைய ரீல்ஸில் பாப்பா போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் பிங்க் கலரில் போட்டு பார்த்துருப்பீங்க. இது க்ரீன் கலர். இது வந்து எங்கள் அம்மா பாப்பாவை பிறந்து நாங்கள் கூப்பிட்டு வந்தோம்ல, அப்போ வந்து கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒருக்கா ஹாஸ்பிட்டல் வர வேண்டிய இருந்துச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்தோம். அப்புறம் வந்துட்டு ரிட்டன் போகும்போது வந்து இந்த ட்ரெஸ்ஸு இதே மாதிரி பிங்க் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று நான் தான் செலக்ட் பண்ணேன். சும்மா பாப்பாவுக்கு ரஃப் யூஸ் பண்ணுறதுக்காக செலக்ட் பண்ணேன். அதில் வந்து க்ரீன் கலர் வந்து நான் இன்னும் போ இந்த இது வந்து நான் இன்னும் போடல. பிங்க் கலர் வந்து நான் பாப்பாவுக்கு போட்டு விட்டேன். ஆனால் பெருசாக இருக்குது, அதனால தான் சரி இதை வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். என்னம்மா உளுந்துற. அப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு ட்ரெஸ்ஸுமே எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தது. பாப்பா தள்ளி விட்டுறாதம்மா, நவுண்டுரு, கொஞ்சம் கொஞ்சம் நவுண்டுருங்க. ம் இது வந்து நைட்டி மாரி, நைட்டி மாடலில் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் போட்டால் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ஆனால் பாப்பாவுக்கு பெருசாக இருக்குது, நானும் போடல. ஒரு தடவை இந்த ட்ரெஸ் மட்டும் ஒரு தடவை இந்த இருக்குல்லையா, இது மட்டும் ஒருக்கா பாப்பாவுக்கு போட்டு பார்க்கணுன்னு ஆசை, அதனால போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் போடல. ஆனால் நல்லா வ லாங்காக இருக்குது, அதனால சரி வச்சு போட்டுக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் நைட்டி டைப்பில் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. பாப்பாவுக்கு குட்டியாக க்யூட்டாக இருக்குது நைட்டி. எங்கள் தாத்தாவோட செலெக்ஷன் பார்த்தா அப்படி தெரியுதா? நல்லா அழகாக பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, நல்லா அழகாக இருக்குது. எங்கள் தாத்தா நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நைட்டி நைட்டி டைப்பில். சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். இவ்வளோ தான் நான் வந்து பாப்பாவுக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எல்லாமே லாங்காக இருக்கு இல்லையா, அதனால் பிறகு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பெட்டியில் வச்சு வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லை, இந்த பெட்டியில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னா, பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்த வலை உள்ளக்க வச்சுருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்திருந்த இந்த ஹமாம் ஹிமாலயா ப்ராடக்ட் எல்லாத்தையும் உள்ளக்க வச்சுருக்கேன். ஹிமாலயாலேயும் வந்துச்சு, ஜான்சன்ஸ்லேயும் வந்துச்சு, ரெண்டுமே வந்துச்சு. நான் ஜான்சன் யூஸ் பண்ணதில்லை, ஹிமாலயா தான் பாப்பாவுக்கு இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. பாப்பாவுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வரல. எஃபெக்ட்னா எப்படி, பாப்பாவுக்கு வந்து எதுவுமே இன்ஃபெக்ஷன் மாதிரி அந்த மாதிரி எதுவுமே ஆகலை, நல்லா தான் இருந்துச்சு. ஹிமாலயா ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா அது மட்டும் தான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கடி ஏறுற? இறங்கு, இறங்குமா தங்கம், இறங்குங்க, புஜ்ஜுமா இறங்குங்க. பாப்பாக்கு என்ன வேணும்? இதான் வேணும். இந்த அங்கே வச்சு விளையாடுறியா? போ, அங்கே வச்சு விளையாடு போ. எடுமா போ.
அவ்வளோதான் பாப்பாவோட ட்ரெஸ். வேறு இதுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை, இந்த பெட்டியில் இவ்வளோ தான் இருக்குது. இந்த இருக்குது பாப்பாவுக்கு வந்து எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தான். பாப்பாவுக்கு பிறந்த புதுசில் தொட்டிலாம் வாங்குவாங்க இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்தான். நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை, யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். எதுக்கு இது வாங்க சொன்னேன்னு எனக்கே தெரில. நல்லா ஜம்ப் பண்ணணுன்னு பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அது எப்படி ஜம்ப் பண்ணணும்னு எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தெரில. சரி இது எப்படியும் தேவையும் படலை எனக்கு, அதனால சரின்ட்டு உள்ளே வச்சுருக்கேன். எனக்காச்சும் யூஸ் ஆனிச்சுன்னா வேறு எதுக்காச்சும் யூஸ் ஆச்சுன்னா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அவ்வளோதான் பாப்பாவோட ட்ரெஸ் கலெக்ஷன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தால வந்து நான் உங்களுக்கு வந்து பாப்பாவோட ரெஃப்யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் இன்னொரு நாள் காமிக்கேன். அதெல்லாம் அதில் இருக்குது. அதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு இது கொடுப்பாங்க இல்லையா, பெட்டி கொடுப்பாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அதான் எடுக்கிறதுக்கு சிம்பிளாக இருக்கும்னு சொல்லி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.